நம்ம எல்லாருக்குமே லைஃப்ல முன்னேறி வருவதற்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஆனால் அந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த சான்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப வருஷம் எடுத்துக்கோங்க. இப்படி தனக்கு கிடைத்த ஒரே ஒரு சான்ஸ் மூலமா சினிமா உலகத்துல மிகப்பெரிய இடத்துக்கு வந்தவங்க தான் நம்மளுடைய saravanan meenatchi rakshitha. ஆமாங்க, இவங்களுக்கு தமிழ்ல கிடைத்த ஒரே நாடகம் saravanan meenatchi. இந்த ஒரு நாடகத்தின் மூலமாகவே உலக லெவல் ஃபேமஸ் ஆயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா தற்போது rakshitha அப்படின்னு சொல்லி சொன்னா தமிழ்நாட்டில் இருக்க அனைவருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியுங்க. ஆனால் இவங்களுக்கு பிறந்த இடம் வந்துட்டு பெங்களூர். பெங்களூர்ல வந்துட்டு ஒரு சில நாடகங்கள் நடித்திருந்தவங்க அதன் பிறகு தமிழ்ல வந்துட்டு saravanan meenatchi என்ற நாடகத்தின் மூலமாக அறிமுகம் செய்யப்பட்டு vijay டிவியில 2 முறை வந்துட்டு அவார்டும் வாங்கிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இவங்க சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில தன்னுடைய குடும்ப வாழ்க்கை பற்றியும் தன்னுடைய சினிமா துறையை பற்றியும் தன்னுடைய சீரியல் துறை பற்றியும் மேலும் தன்னுடைய ஆசைகள் பற்றியும் வந்துட்டு ரொம்பவே ஓப்பனா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு சீரியல் நடிகருடன் திருமணமும் நடந்துச்சு. இந்த நிலையில யார்கிட்ட I love you சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா ஹிந்தி நடிகரான ரித்திக் ரோஷன் கூட தான் வந்துட்டு I love you சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நம்மளுடைய தல அஜித் கூட தான் வந்துட்டு ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹஸ்பண்ட் பக்கத்துல இருக்கும்போதே வந்துட்டு நான் அந்த நடிகரை லவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் இந்த நடிகர் மேல கிரஷ் வச்சிருக்கேன், இந்த நடிகர் மேல எனக்கு கிரஷ் வந்தது உண்மைதான் இப்படின்னு சொல்றது ரொம்பவே ஃபேஷன் ஆகி வந்துச்சுங்க. இவங்க சொன்ன இந்த வார்த்தை அவங்க ஹஸ்பண்டுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.